உங்கள் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக அல்லாஹுக்கு இணை வைப்பதென்பது அல்லாவை மறுப்பதென்பது இஸ்லாத்திலுள்ள ஏனைய எல்லா பாவங்களையும் விட மிக மோசமானதாக மிகப்பெரிய அநீதியாக கருதப்படுவதற்கான மிக முக்கிய காரணம் என்ன அல் அல்குர்ஆனிலே வட்டிக்கு எதிராக போர் செய்ய தயாராகுங்கள் என்று அறைகூவல் விடுக்கிறான் இவனொருவன் அநியாயமாக ஒரு உயிரை கொன்றுவிட்டானோ அவன் முழு மனித இனத்தையும் கொன்றவன் போலாவான் என்கிறான் விபச்சாரத்தையும் குர்ஆன் பல இடங்களில் கடுமையாக கண்டிக்கிறது நம்முடைய மார்க்கத்தில் விபச்சாரத்திற்கான தண்டனை மரண தண்டனையாகும் நபிகளார் அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் சாராயம்தான் பாவங்களுக்கெல்லாம் தாய் அது ஒரு வெக்கம் கெட்ட பாவம் என்றார்கள் இப்படிப்பட்ட இந்த பெரும் பாவங்களுக்கெல்லாம் நிரந்தரமான நரகத்தை கொடுக்காத அந்த அல்லாஹ் ஜவஜல் நம்மை படைத்தவன் இந்த இணை வைப்புக்கு மாத்திரம் அவன் நிரந்தரமான ஒரு தண்டனையை கொடுப்பதற்கான அடிப்படை நோக்கம் என்ன சாதாரணமாக சிந்திக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு இந்த இணை வைப்பை விட இந்த இறை மறுப்பை விட இந்த கொலை செய்வது கொள்ளை அடிப்பது விபச்சாரம் செய்வது சாராயம் அருந்துவது போன்ற குற்றங்களே மிகப்பெரிய குற்றங்களாக கருதப்படும் ஏனென்றால் இந்த குற்றங்களால் சமூகத்தில் இன்னும் பல விபரீதமான விளைவுகள் அதன் பின்னரும் நடந்து கொண்டே இருக்கும் ஆனால் இந்த இறைவனை மறுப்பதென்பது ஏதோ ஒரு மனிதன் இறைவனை மறுக்கிறான் அதனால் இந்த உலகத்தில் என்ன ஒரு பெரிய மாற்றம் உருவாகிவிடப் போகிறது என்று ஒரு சாதாரண ஒரு மனிதன் சிந்திப்பான் முஸ்லீம் முஸ்லிமில்லாத சகோதரர்கள் மட்டும் கிடையாது முஸ்லிம்களாகிய நாமும் கூட இப்படித்தான் இதை புரிந்து வைத்திருக்கிறோம் இதற்கான காரணம் என்னவென்றால் முஸ்லிம்களுக்கு கூட இறை மறுப்பின் எல்லா வடிவங்களும் தெரியாது இறைவன் என்று ஒருவனும் இல்லவே இல்லை என்று கூறுவது மட்டும் இறை மறுப்பு கிடையாது இறைவனுடைய கட்டளைகளை மறுப்பதும் கூட இறை மறுப்புதான் இதை விளங்க சில உதாரணங்களை வைத்து ஆராய்வோம் முதலில் இறைவனை வணங்குவது என்றால் என்ன ஒரு முஸ்லிம் என்றால் யார் ஒரு முஸ்லீம் என்றால் இறைவனுக்கு கட்டுப்பட்டவர் அடிபணிந்தவர் இறைவனிடத்திலே சரணடைந்தவர் எனவே இறைவனை வணங்குவதென்பது இறைவனுக்கு கட்டுப்பட்டு அவனிடத்திலே சரணடைவதாகும் சூரத்துல் பக்ராவின் நூற்றி முப்பத்தி ஓராவது வசனத்தில் ஜவஜல் இப்ராஹிம் அலை சலாத்து வசலாம் அவர்களிடம் கூறுகிறான் இது கால லஹூ ரூ அஸ்லீம் இப்ராஹிமுடைய இறைவன் அவரிடம் கட்டுப்படு என்று சொன்னபோது கால அவர் சொன்னார் அஸ்லம் து நான் கட்டுப்பட்டேன் ஆலமீன் அகிலங்களின் எஜமானுக்கு நான் கட்டுப்பட்டேன் என்று அவர் சொன்னார் எனவே இறைவனுக்கு கட்டுப்படுவதுதான் வணக்கம் இறைவனுக்கு கட்டுப்பட்டவன் தான் ஒரு முஸ்லீம் உதாரணமாக நாம் அல்லாவை ஏன் தொழுகிறோம் ஏனென்றால் அல்லாஹ் நம்மை தொழும்படி கட்டளையிட்டிருக்கிறார் எனவே அவனுடைய கட்டளையை நிறைவேற்றுவது வணக்கமாகும் எந்த முறையில் தொழ வேண்டும் என்பதையும் தான் தீர்மானிப்பான் எனவே அல்லாவுக்கு கட்டுப்பட்டு நடப்பது அவனை வணங்குவதாகும் ஒரு பேச்சுக்கு அல்லாஹ் முதலில் அல்லா ஜவஜல் எந்த அறிவறுக்கத்தக்கதையும் அசுத்தமானதையும் நமக்கு ஏவ மாட்டான் ஒரு பேச்சுக்கு நாம் இந்த ஐந்து பக்து தொழுகைக்கு பதிலாக இப்பொழுது அல்லாஹ் நம்மிடம் சொல்லுகிறான் இந்த ஐந்து பக்து தொழுகையும் உங்களுக்கு கடமையல்ல ஒவ்வொரு நாளும் ஐந்து பக்து வேகமாக ஓடுவதே உங்களுக்கு தொழுகை என்று அவன் சொல்லிவிட்டால் இனி ஐந்து பக்தும் வேகமாக ஓடுவதே நமக்கு கடமையாகிவிடும் எனவே அல்லாவுடைய வார்த்தைக்கு கட்டுப்படுவதுதான் வணக்கம் அது எதுவாக வேண்டுமென்றாலும் இருக்கலாம் எனவே அல்லாவுடைய வார்த்தைக்கு கட்டுப்படுபவன் ஒரு முஸ்லீமாக இருப்பான் அவனுடைய வார்த்தைக்கு கட்டுப்படாதவன் அவன் சொல்படி நடக்காதவன் காவிராகி விடுவான் இதைத்தான் அந்த தாலா சூரத்துல் பகராவின் முப்பதாவது வசனத்தில் மனிதர்களை நான் ஏன் படைத்தேன் என்பதை விளக்கிவிட்டு அதன் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தில் மலக்குகளுக்கும் இபிலிசுக்கும் கட்டளையிடுவான் ஆதமுக்கு சுஜூது செய்யுங்கள் என்று இதனை மலக்குகள் ஏற்று சுஜூது செய்வார்கள் ஆனால் இபிலிசோ இதை மறுத்து காபிராகி விடுவான் மலா இக்கிஸ் இல்லா இபிலிஸ் நாம் மலக்குகளை நோக்கி ஆதமுக்கு சுஜூது செய்யுங்கள் என்று சொன்ன போது இபிலிசை தவிர மற்ற அனைவரும் படிந்தனர் அபா வஸ்தக்பர அவன் மறுத்தான் மேலும் ஆணவமும் கொண்டான் வக்கான மினல் காஃபிரின் அவன் மறுப்பவர்களில் நிராகரிப்பவர்களில் ஒருவனாக ஆகிவிட்டான் எனவே இபிலிஸ் அல்லாவுடைய கட்டளையை மறுத்தான் எனவே காவிராக ஆகிவிட்டான் மனிதர்களை விட இபிலிசுக்கு நன்றாகவே தெரியும் அல்லாவை தவிர வேறு எந்த ஒரு இறைவனும் கிடையாது என்று இந்த நிகழ்வுக்குப் பிறகு அல்லாவிடம் அவனே துவா கேட்பான் யா அல்லா மறுமை வரையிலும் எனக்கு அவகாசம் கொடு என்று அதற்கு அல்லாஹ் நீ அவகாசம் கொடுக்கப்பட்டவர்களில் உள்ளவனாக இருக்கிறாய் என்பான் இந்த இடத்தில் அவன் அல்லாவை மட்டுமே வணங்குகிறான் ஆனால் அல்லாஹ் சொல்கிறான் அவன் மக்கான மினல் கேவிரன் அவன் காவிரிகளில் ஒருவனாக ஆகிவிட்டான் என்று காரணம் அவன் அல்லாவின் கட்டளையை மறுத்தது எனவே இறைவனை நம்பாமல் இருப்பது மட்டும் இறை மறுப்பு கிடையாது இறைவனுடைய கட்டளையை மறுப்பதும் கூட இறை மறுப்புதான் ஒரு முஸ்லீம் தொழாமல் இருந்தால் அவன் காவிராகிவிட மாட்டான் அவனுக்கு நன்றாகவே தெரியும் தொழுகை என்பது அல்லாவுடைய கட்டளையாகும் இருந்தாலும் பொடுபோக்குத்தனம் வீண் விளையாட்டு போன்ற காரணங்களால் தொழுகையை இவன் விட்டுவிட்டால் தொழுகையை விட்டதற்காக அல்லாவிடத்திலே பாவம் மன்னிப்பு கேட்பான் எப்படி ஆதம அல்ல சலாத்து வசலாம் அவர்கள் அல்லாவுடைய கட்டளையை மீறி அந்த மரத்தின் பக்கம் நெருங்கிய பின்னர் அல்லாவிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டு அல்லாஹ் அந்த பாவத்தை மன்னித்தானோ அதே போல இந்த முஸ்லீம் அல்லாவிடத்தில் பாவம் மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் அதை மன்னித்து விடுவான் இவன் அதை தவறு என்று புரிந்து கொண்டு ஒரு தவறை விடுகிறான் எனவே அந்த தவறுக்காக அல்லாவிடத்திலே பிரார்த்தனை செய்கின்றான் ஆனால் ஒருவேளை ஒரு முஸ்லிம் நான் தொழ மாட்டேன் நான் ஏன் தொழ வேண்டும் அப்படியெல்லாம் தொழ முடியாது அப்படி என்று அவன் கூறிவிட்டால் அவன் அந்த இடத்திலேயே காவிராகி விடுவான் ஏனென்றால் தொழுகையைப் பற்றியோ அல்லாவுடைய கட்டளையைப் பற்றியோ அவனுக்கு எந்த கவலையும் கிடையாது இதுதான் அவனை காவிராக்கும் எனவே இப்பொழுது நம்முடைய விஷயத்துக்கு வருவோம் எனவே இறைவனை மறுப்பது என்பது இறைவனுடைய கட்டளையை மறுப்பதாகும் அப்போ இறைவனுடைய கட்டளையை மறுத்தால் நிரந்தரமான நரகத்தை கொடுப்பது நியாயமானதா இந்த உலகத்தில் செய்யப்படுகின்ற எல்லா பெரும் பாவங்களையும் விட இந்த ஒரு தனித்துவமான பாவம் எப்படி இப்படிப்பட்ட ஒரு தகுதியை பெற்றது இரண்டு உதாரணங்களை பார்ப்போம் ஒன்று வட்டி வட்டிக்கு எதிராக அல்லாஹ் போர் செய்வேன் என்கிறான் வட்டி என்றால் என்ன ஏழைகளின் இரத்தம் உறிஞ்சப்பட்டு பணக்காரர்களிடம் செல்வம் குவிவதே வட்டி உதாரணமாக பேங்கில் வட்டிக்கு கடன் வாங்குவது யார் ஒரு ஏழை விவசாயி ஒரு ஏழை தொழிலாளி தன்னுடைய அன்றாட வாழ்க்கையை ஒழுங்காக நடத்தி செல்ல முடியாததன் காரணமாக ஒரு கஷ்டத்தில் கடனை எடுக்கிறான் கஷ்டத்தில் இருப்பவனுக்கு வட்டி விதிக்கப்படுகிறது இப்பொழுது ஒரு பேங்கில் பணத்தை சேமிப்பவன் யார் அவன் ஒரு செல்வந்தன் எனவே ஏழைகளின் செல்வங்கள் உறிஞ்சப்பட்டு அது பணக்காரர்களிடம் தஞ்சமடையும் வட்டிக்கு வாங்கிய கடனுக்காக ஏழைகள் தங்களுடைய வாகனங்களில் இருந்து தங்களுடைய சொத்துக்களில் இருந்து ஏன் தங்களுடைய வீட்டையே இழக்கக்கூடிய நிலையை நாம் பார்க்கிறோம் அது மட்டுமல்ல தொழிலாளிகளும் விவசாயிகளும் ஏழை மக்களும் தாங்கள் வட்டிக்கு வாங்கிய கடனை அடைக்க முடியாமையினால் தற்கொலை செய்து கொள்வதையும் நாம் பார்க்கிறோம் ஸ்ரீலங்கா ஐஎம்எஃப் இடம் வாங்கிய கடனுக்காக அடுத்த பத்து வருடத்தில் கிட்டத்தட்ட பன்னிரண்டாயிரம் கோடி இந்திய ரூபாய்களை வெறும் வட்டியாக மாத்திரமே செலுத்த வேண்டியிருக்கிறது இந்த உலகத்தில் வட்டியினால் மனிதர்கள் மட்டும் அடிமையாக்கப்படுவதில்லை இங்கே பல ஏழை நாடுகளும் அடிமையாக்கப்படுகிறது ஒரு ஆய்வு கூறுகிறது இந்த உலகின் எல்லா நாடுகளிலும் தொண்ணூறு விதமான பணம் அந்த நாட்டின் வங்கிகளிலே தான் இருக்கிறது இதற்கு காரணம் என்னவென்றால் அந்த வங்கிகள் அந்த பணத்திற்கு வட்டி கொடுப்பதுதான் ஆகும் எனவே பணத்திற்கு வட்டி கொடுக்கப்பட்டால் ஒரு புதிதாக உருவாகி வரக்கூடிய ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ்களுக்கு யாரும் பணத்தை முதலீடு செய்ய மாட்டார்கள் காரணம் பணம் வங்கியில் இருந்தால் எந்த ரிஸ்கும் கிடையாது நமக்கு வட்டி கிடைத்து கொண்டே இருக்கும் ஆனால் ஒரு புதிய கம்பெனியில் ஒரு புதிய ஸ்டார்ட் அப் பிஸ்னஸில் நம்முடைய முதலீடுகளை நாம் முதலீடு செய்தால் அதில் ரிஸ்க் இருக்கும் ஒன்று அந்த பிஸ்னஸ் ஃபைல் ஆகலாம் அல்லது லாபம் ஈட்டலாம் எனவே அதிகமானவர்கள் புதிதாக உருவாகி இருக்கும் தொழில் வாய்ப்புகளின் மீது முதலீடு செய்ய மாட்டார்கள் இப்படி முதலீடு செய்யப்படாமல் வங்கியிலேயே பணம் இருந்தால் ஒரு நாட்டின் பொருளாதாரமே முடங்கி போகும் அது மட்டுமல்ல வட்டி கொடுக்கக்கூடிய எவனும் தர்மம் செய்ய மாட்டான் இப்படி பல காரணங்களை வட்டியின் பாதிப்பை பற்றி மட்டுமே மனுத்தியால கணக்கில் நாம் பேசிக்கொண்டிருக்கலாம் இப்போ ஏழைகள் தங்கள் சொத்துக்களை இழந்து நெடுரோட்டில் நிற்பதற்கும் தொழிலாளிகளும் விவசாயிகளும் தற்கொலை செய்து கொள்வதற்கும் நாட்டின் பொருளாதாரமே ஒரு குறிப்பிட்ட மக்களிடம் முடங்கி கிடப்பதற்கும் தர்மமே செய்யாது பண வரி பிடித்த மக்களாக இன்று நாம் மாறிக்கொண்டிருப்பதற்கும் எது அடிப்படை வட்டியா இல்லை அல்லாவின் நல்லடியார்களே இறைவனை மறுப்பதுதான் அடிப்படை வட்டியை ஒழிக்க வேண்டும் என்ற இறைவனின் கட்டளையை மறுப்பதுதான் இதற்கு அடிப்படை இன்றைய நவீன உலகில் லட்சக்கணக்கில் அப்பாவி மக்கள் கொல்லப்படுகிறார்கள் இதற்கு என்ன காரணம் இன்றும் நாற்பத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் பலஸ்தீனத்தில் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்களே இதற்கு என்ன அடிப்படை ஈராக்கிலும் சிரியாவிலும் லிபியாவிலும் ஆப்கானிஸ்தானிலும் பல மில்லியன் கணக்கான மக்கள் இறந்தார்களே கொல்லப்பட்டார்களே இதற்கு என்ன அடிப்படை இரண்டு உலக போர்கள் நடந்து பல கோடிக்கணக்கான மக்கள் மரணித்தார்களே இதற்கு என்ன அடிப்படை ஜப்பானின் ஹிரோஷிமா நாகசாக்கியில் இரண்டு அணுகுண்டுகளை போட்டு பல லட்சக்கணக்கான மக்களை கொன்றுவிட்டு இந்த அணுகுண்டுகளை நாம் வீசாமல் இருந்திருந்தால் இன்னும் அதிகமான மக்கள் இறந்திருப்பார்கள் என்று நியாயம் கற்பித்தார்களே இதற்கு என்ன அடிப்படை சிந்தியுங்கள் இது வெறும் கொலை குற்றமா இல்லை அல்லாவின் நல்லடியார்களே இதன் அடிப்படை இறைவன் மறுக்கப்படுவது இறைவனுடைய கட்டளை மறுக்கப்படுவது அநியாயமாக யாரையும் கொல்லக்கூடாது என்ற இறைவனின் கட்டளை மறுக்கப்படுவது விபச்சாரத்திற்கு அடிப்படை காரணம் என்ன போதை வஸ்துக்களுக்கு அடிப்படையது இறைவனை மறுப்பதுதான் சிந்தியுங்கள் அல்லாவின் நல்லடியார்களே இந்த உலகில் நடக்கக்கூடிய எல்லா பாவங்களுக்கும் அடிப்படை வேறு எது அது இறைவனை மறுப்பதாகும் இறைவனுடைய கட்டளையை மறுப்பதாகும் ஒரு சிந்திக்கக்கூடிய முஸ்லீம் அல்லாத நபரிடத்தில் இந்த ஏழை விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டதன் காரணம் என்ன என்று கேட்டால் அவர் வட்டி என்பார் ஆனால் சிந்திக்கக்கூடிய ஒரு முஸ்லிம் இது இறைவனை மறுப்பதாகும் என்பார் இந்த உலகில் இன்று கட்டவிழ்த்து விடப்பட்ட இனப்படுகொலைகளுக்கு காரணம் என்னவென்று கேட்டால் அவன் மனிதர்களின் பேராசை என்பான் ஆனால் அல்லாவின் அடிமைகளோ இது அல்லாஹ் மறுக்கப்படுவதுதான் என்பார்கள் அல்லாவின் நல்லடியார்களே கொஞ்சம் ஆழ்ந்து சிந்தியுங்கள் உங்களிடம் இந்த உலகத்தில் எத்தனை பாவங்கள் இருக்கின்றது என்று கேட்டால் நீங்கள் அதை எண்ணி முடிக்க முடியாத அளவுக்கு இருக்கிறது என்பீர்கள் ஆனால் உண்மையாக இங்கே இருப்பது ஒரே ஒரு தான் அதுதான் அல்லாவை மறுப்பது இங்கே இருப்பது வட்டி அல்ல அல்லாவை மறுப்பதாகும் இங்கே இருப்பது விபச்சாரம் அல்ல அல்லாவை மறுப்பதாகும் இங்கே இருப்பது திருட்டு அல்ல அல்லாவை மறுப்பதாகும் இங்கே இருப்பது கொலை செய்வதல்ல அல்லாவை மறுப்பதாகும் இங்கே இருப்பது ஒரே ஒரு பாவம்தான் அதுதான் எல்லா பாவங்களுக்கும் அடிப்படை எல்லா பாவங்களுக்குமான வேர் ஒரு பேச்சுக்கு இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தை இல்லாமலாக்க எனக்கு சக்தி இருந்தால் நான் அல்லாவை மறுப்பதை இல்லாமலாக்குவேன் இந்த மொத்த உலகமுமே சொர்க்க பூமியாக மாறிவிடும் எந்த கொலையும் நடக்காது எந்த விபச்சாரமும் நடக்காது எந்த வட்டியும் கொடுக்கப்படாது இந்த உலகில் எந்த ஒரு உயிருக்கும் எந்த ஒரு அநியாயமும் கூட செய்யப்பட மாட்டாது ஆனால் அப்படி அதை நான் நீக்கிவிட்டால் நாம் அனைவரும் மழக்குகளாக மாறிவிடுவோம் ஆமாம் அல்லாஹ் நமக்கும் மழக்குகளுக்கும் இடையே ஏற்படுத்திய வித்தியாசமே இதுதான் இப்பொழுது சொல்லுங்கள் அல்லாவின் நல்லடியார்களே இந்த உலகில் எது மிகப்பெரிய பாவம் வட்டியா கொலையா விபச்சாரமா போதையா அடித்தலா இல்லை இந்த எல்லா பாவங்களையும் மொத்தமாக சேர்த்த இறைவனை மறுப்பதா அதனால்தான் எல்லாம் இறைவன் அவன் மாபெரும் கொடையாளி மட்டுமல்ல எல்லா அறிவுக்கும் சொந்தக்காரன் அவன்தான் அதனால் தான் இறைவனை மறுப்பதற்கு நிரந்தரமான நரகத்தை கொடுக்கிறான் ஏன் ஏனென்றால் மனிதர்கள் படைக்கப்பட்ட நாளிலிருந்து இன்று வரை நடக்கப்பட்டிருக்கும் அநியாயங்களுக்கு இதுதான் காரணம் எனவே ஜவஜல் உங்களையும் என்னையும் இந்த உலக மக்கள் யாவரையும் அவனை மறுப்பதிலிருந்து பாதுகாத்து நேர்வழி காட்டுவானாக எனவே அல்லாஹ் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பார்க்கல்லா வளர்க்கும் அலாம வரமத்துல வரகா